வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எறா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த எறா குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பெரிய தக்காளி ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் இதோட சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். எறாலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சு வதக்குங்க. எறா இந்த மாதிரி பாதி அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்துடலாம். இந்த காய்கறியோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடணும். காய்கறி நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. இந்த எறாவோடு சேர்த்து வதங்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளியும் ரெண்டு தக்காளியும் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு முறை கரைச்சி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி மசிஞ்சு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இதை ரெண்டு முறை நல்லா வடிகட்டிடலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றி கலந்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் கொதிக்க டைம் எடுக்கும், தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே கலந்துக்கோங்க. இப்போ மறுபடியும் வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு தக்காளியில் இருக்கிற விதையெல்லாம் மேலே நின்றுடும் உங்களுக்கு. நான் எப்போவுமே இப்படி தான் வடிகட்டி எடுப்பேன். இப்போ நம்மளோட குழம்பு ரெடியாக இருக்குது. இதில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். புளி ஊற வைக்கும்போது இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் நமக்கு குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இது பெரிய டீஸ்பூன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் இதுலேயே போட்டுக்காங்க. இப்போ குழம்பும் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி குழம்பு கூட்டி செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கி விட்டுருந்த எறாவும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற குழம்பை இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். எறா குழம்புல உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மட்டும் இல்லை, நீங்கள் வெண்டைக்காய், முருங்கைக்காய், காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு செஞ்சிங்கனாலே குழம்பு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்.
குழம்பு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட எறா குழம்பு நல்லா கொதித்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்திருக்குது. இப்போ உங்களுக்கு குழம்ப கலந்து காமிக்கிறோம் பாருங்கள். எறாவும் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய்கறி சேர்த்து எறா குழம்பு செய்யலைன்னா கட்டாயம் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த எறா குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதை விடமே இட்லி தோசைக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.